தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். அன்னை மரியாளின் 7 வியாகுலங்களில் 4ஆம் வியாகுலம் இயேசு சிலுவை சுமந்து செல்லுதல். 30 ஆண்டுகளாக கண்ணுக்குள் கண்ணாக பொத்தி பொத்தி வளர்த்த மகன் இந்த 3 ஆண்டு பணி வாழ்வால் விரோதியாக, வேண்டாதவராக, எதிர்க்கப்பட வேண்டியவராக, ஒழித்து கட்டப்பட வேண்டியவராக பார்க்கப்படுவதைக் கண்டு குமுறுகிறது நமது அன்னையின் உள்ளம். எப்போது மக்கள் கூட்டத்தோடு நடந்து எல்லோரையும் ஏற்றுக்கொண்டு எவரும் அந்நியரல்ல என்று போதித்து எல்லோருக்குமே இதயத்தில் இடமொன்று என்று சொன்னவர் என்று நாதியற்று நையப்புடைக்கப்பட்டு உடல் முழுவதும் காயங்களோடும் தள்ளாடி துடிக்க முடியாத பார சிலுவையை தூக்கி செல்வதைக் கண்டு அன்னை அனுபவித்த துயரத்தை தியானித்து ஜெபிப்போம். வியாகுல அன்னையே, உமது திருமைந்தன் பாரமான சிலுவையை சுமந்து கொண்டு போகிறதைக் கண்டு மிகுந்த துயரற்றீரே. அந்த துயரத்தை பார்த்து பாவத்தினால் எனக்கு வருகிற துன்பங்களை நான் இம்மையிலும் பொறுமையோடு சகித்து மறுமையிலும் மகிமையை பெற்றுக்கொள்ள உம்மை மன்றாடுகின்றேன். ஆமேன். அன்னை மரியே, எங்கள் பாவங்களை எல்லாம் மன்னித்தருளும்.